அந்த மண்ணில் வசிக்கக்கூடிய இளைஞர்கள் மத்தியில எது ஒரு ஹீரோயிசம் அப்படின்னு பார்த்துக்கிட்டா ரவுடிசம் பண்றது மட்டும்தான் ஹீரோயிசம்னு ஒரு ஆள் மனசுல உருவாகக்கூடிய சூழ்நிலையை இந்த சமூகம் வந்து விதைச்சிருக்கு. ஓடி ஒளிஞ்சவங்க தான் இன்னைக்கு வந்து எல்லா சுவரொட்டிலையும் எல்லா கல்யாண வீடுகள்லையும் எல்லா கோயில் திருவிழாக்கள்லையும் தலைவராக சீஃப் கெஸ்டா அந்த சமூகத்தோட அடையாளமா பார்க்கப்படுறாங்க. 100க்கு 70% மேல எல்லா சமுதாயத்திலும் தலைவர்கள் யாருன்னு பார்த்தா குற்ற வழக்குகளை வந்து தனக்கு பின்னாடி டிகிரி பட்டமா போட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய தலைவர்கள்.
தலைவர்களே,
ஆமா, ஒரு கல்வியாளர் பின்னாடி போனா கல்வியாளர் ஆகணும்னு ஆசை வரும். ஒரு தொழிலதிபர் பின்னாடி போனா தொழிலதிபர் ஆகணும்னு ஆசை வரும். நீங்க சமூகத்தோட இளைஞர்கள் யாரு பின்னாடி நிக்காங்கன்னு பார்த்தா குற்றவாளிகள் பின்னாடி நிக்காங்க. அது நான் அதாவது என்னன்னா, நான் எந்த சமூகத்தையும் குறிப்பிட்டு சொல்லலை, நான் பிறந்த சமூகமா இருந்தா கூட. ஏன்னா நான் ஒரு ஊர்வலத்தை பார்க்கிறேன், ஒரு மிகப்பெரிய ஊர்வலம், அதுல வந்து ஒருத்தர் தலைவரா முன்னாடி வாராரு. அதே தலைவரை எனக்கு தெரியும் காலை உடைச்சி காவல்துறை கூட்டிட்டு போச்சு. கொலையான தரப்புல பார்த்தா அந்த ஒரு குடும்பம் மட்டும்தான் பாதிக்கப்படும். அந்த சைடு பார்த்தா 10 குடும்பம் பாதிக்கப்படுது. கொலை பண்ணவனை கொண்டாட ஆரம்பிக்காங்க. 8ஆம் கிளாஸ் படிக்கக்கூடிய பையன் தன்னோட ஸ்கூல் பேக்ல அருவா எடுத்துட்டு போறான். கஞ்சானால எத்தனை குடும்பம் சீரழிஞ்சிட்டு இருக்கு. இதே காவல்துறை அதிகாரிகள் தன்னோட குழந்தைகளுக்கு கஞ்சா கிடைக்குன்னு தெரிஞ்சா நடவடிக்கை எடுப்பாங்களா, எடுக்க மாட்டாங்களா? ஊர்வலமா போகணும், அருவா தூக்கணும், கத்தி தூக்கணும், மேடையில வந்து உங்க அருவா தான் வெட்டுமா, எங்க அருவா வெட்டாதா? அதுவாது பிறந்த நாள் ஃபங்க்ஷன்ல கொண்டாடுறாங்க, கத்தி வச்சு வெட்டுறாங்க கேக்க அப்படிங்கிற மாதிரியான.
Nimmadhi Property Management. Contact 766 700 8.
Zhagaram Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைகிறார் வழக்கறிஞர் LT Das அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
தென் தமிழகத்தில் குறிப்பா தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டங்களில் ரவுடிசம் அதிகரிக்க என்ன காரணம்?
அங்க இருக்கக்கூடிய அதாவது என்னன்னா, தென் மாவட்டங்கள்னாலே ஒரு ரவுடிசம் நிறைந்த மாவட்டம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா அந்த மண்ணு வந்து அந்த மண்ணுக்கான தன்மையும் சொல்லி எல்லாரும் சொல்லுவாங்க. ஆனா உண்மையா பார்த்தா அந்த மண் வந்து மிகப்பெரிய ஒரு பாரம்பரியமான ஒரு விடுதலை போராட்ட மண். இன்னைக்கு அந்த மண்ணில் வசிக்கக்கூடிய இளைஞர்கள் மத்தியில எது ஒரு ஹீரோயிசம் அப்படின்னு பார்த்துக்கிட்டா ரவுடிசம் பண்றது மட்டும்தான் ஹீரோயிசம்னு ஒரு ஆள் மனசுல உருவாகக்கூடிய சூழ்நிலையை இந்த சமூகம் வந்து விதைச்சிருக்கு. இதுதான் மிகப்பெரிய விஷயம். காரணம்.
இன்னைக்கு எடுத்துக்கிட்டா நீங்க இருக்கக்கூடிய எல்லா சமூகத்தில் உள்ள தலைவர்களையும் எடுத்துக்கோங்க, அவங்களுடைய கடந்த கால வரலாறுகளை பாருங்க. மிகப்பெரிய காவல்துறையினரால் தன்னோட குடும்பத்துல தான் வீட்டில் வசிக்க முடியாம ஒரு கொலை வழக்கா இருக்கட்டும், இல்லை கொள்ளை வழக்கா இருக்கட்டும், இல்லை கொலை முயற்சி வழக்குகளில் வழக்கு சம்பந்தமா வீட்டில் தன்னோட வீட்டில் வசிக்க முடியாம ஓடி ஒளிஞ்சவங்க தான் இன்னைக்கு வந்து வெளிப்படையாக சொல்லணும்னா ஓடி ஒளிஞ்சவங்க தான் இன்னைக்கு வந்து எல்லா சுவரொட்டிலையும் எல்லா கல்யாண வீடுகள்லையும் எல்லா கோயில் திருவிழாக்கள்லையும் தலைவராக சீஃப் கெஸ்டா அந்த சமூகத்தோட அடையாளமா பார்க்கப்படுறாங்க. இது மிகப்பெரிய ஒரு கலாச்சார சீரழிவுன்னு சொல்றதை விட அந்த சமூகத்தோட கடந்த கால பண்பாடு பாரம்பரியங்கள்லாம் அடிபட்டு போகக்கூடிய அளவுக்கு ஒரு மோசமான சூழ்நிலை உருவாகுது. இதை ஹீரோயிசமா நினைக்கக்கூடிய இளைஞர்கள் வந்து அதே ரவுடிச பாதைக்கு போறாங்க. அதுதான் காரணம், அடிப்படை அதுதான்.
ஒரு சில இளைஞர்கள்லாம் பார்த்தீங்கன்னா தன்னோட பிறந்த நாளுக்கு இந்த கத்தியோட போஸ்ட் கொடுக்கறது, ஒரு சில மிரட்டுற மாதிரியான பச்சை இலக்குகள் பேசுறது, இன்ஸ்டாவில் பிரபலமாக வேற என்னென்னவோ பேசி விடுறது. அதில் அது கூட பார்த்தீங்கன்னா ராஜா என்பவரை வந்து காவல்துறை அவரை அழைச்சி ஒரு திருக்குறளை பேச வச்சு பனிஷ்மெண்ட்டாக கொடுத்து அவரை அனுப்பிச்சிருக்காங்க. இந்த நிகழ்வை எப்படி பார்க்குறீங்க
அந்த தூத்துக்குடியை சேர்ந்த தம்பி ராஜா விஷயத்தை மட்டும் நீங்க சொல்றீங்க.
ராஜா?
அதுவாது பிறந்தநாள் ஃபங்க்ஷன்ல கொண்டாடுறாங்க, கத்தி வச்சு வெட்டுறாங்க கேட்க அப்படிங்கிற மாதிரியான. இன்னைக்கு காவல்துறை ஒரு குற்ற வழக்குல கைது பண்ணி அரெஸ்ட் பண்ணி கொண்டு போறாங்க. அதாவது கொலை குற்றவாளிகளை ஒரு மனிதாபிமானம் இல்லாம எந்த வன்முறையும் எந்த உரிமையும் மீட்டு தராது. இது வந்து வெளிப்படையா சொல்றதுக்குன்னா. ஆனா கொலை குற்றங்கள்ல ஈடுபட்ட ஒரு குற்றவாளிகளை கைது பண்ணி நீதிமன்றத்துல ஆஜர்படுத்தி கொண்டு போகும்போது கூட அதையும் வீடியோ எடுத்து அதை வந்து தலைவர்களா ஏதோ சுதந்திர போராட்ட தியாகிகளை கொண்டாடுகிற மாதிரி ஒரு மிகப்பெரிய இன்ஸ்டாகிராம்ல வந்து அதை கொண்டு வராங்க. அதுதான் இந்த இளைஞர்கள் மனசுல வழக்கெடுத்தாதான் இந்த வரலாறு படைக்க முடியும், சமுதாயத்துல தலைவராக முடியுங்கிற ஒரு எண்ணத்தை உருவாக்குறாங்க. எல்லா சமூகத்துல இருக்கக்கூடிய தலைவர்களும் தன்னோட சமூகம் சார்ந்த சிந்தனையை மக்களுக்கு வந்து கொண்டு போகணும். என்னன்னா நம்ம சமூகம் எப்படி இருந்துச்சு, அதை தன்னோட கடந்த காலங்கள் என்ன, அதுக்காக நம்ம மக்கள் முன்னோர்கள் எவ்வளோ போராடுறாங்க, அதை எந்த வழியில போராடினாங்க அப்படிங்கிற வரலாறு தெரிஞ்சு அந்த தலைவர்களும் செயல்படணும். அது மட்டும் இல்லாமல் பின்னாடி கொடி பிடிக்கக்கூடிய இளைஞர்களும் அதை தெரிஞ்சுக்கணும். இப்போ நீங்க சொன்ன மாதிரி அந்த கேக் வெட்டின ஃபங்க்ஷன் அந்த அந்த அவர்லாம் எனக்கு தெரிஞ்சு பெரிய குற்ற வழக்கு இருக்கா என்னன்னு தெரியாது. ஆனால் தன்னைத்தானே ஒரு தலைவனா நினைச்சு கொண்டு வரும்போது அது வேற மாதிரியான ஒரு கண்ணோட்டத்துக்கு கொண்டு வருது.
அதை அடுத்தடுத்த இளைஞர்கள் வந்து ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகக்கூடிய சூழ்நிலை அமையுது.
இது போன்ற இளைஞர்களை அவங்க அப்பா அம்மா எதுவும் கேட்கறது இல்லையா?
அது எப்படி கேட்காம இருப்பாங்க? பெற்றோர்கள் வந்து சொல்லத்தான், பசங்க கேட்டாதானே நிச்சயம். ஆனா பெற்றோர்கள் வந்து தடுக்கணும்னு நினைச்சா தடுக்கலாம். எங்க தடுக்கலாம்னா ஒரு குறிப்பிட்ட வயசு வரைக்கும் தான் தடுக்க முடியுது. அதுக்கப்புறம் அவங்க பண்ணக்கூடிய, அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய பழக்க வழக்கம், ஒரு போதை பழக்க வழக்கமா இருக்கட்டும், இல்லை நட்பு வட்டாரத்துல வந்து அமையக்கூடிய ஆட்கள் வந்து குடும்பத்துக்கே அடங்காத ஆளா இருப்பான். எங்க ஊர்ல ஒரு விஷயம் சொல்லுவாங்க, என்னன்னா திருநெல்வேலி சைட்லலாம் வீட்டுக்கு அடங்காது ஊர்ல அடங்கும் அப்படின்னு சொல்லி. இன்னைக்கு ரோட்ல வெட்டுப்பட்டு கிடக்கக்கூடிய 100க்கு 70% மேல மக்கள் அந்த வெட்டுப்பட்டு செத்தவன் எல்லாருமே குடிப்பழக்கம், இந்த பழக்க வழக்கம் வீட்டுல சொல்லி கட்டுப்படாம வெட்டுப்பட்டு செத்தவன் தான். இதுதான் உண்மை. ஒரு 30% பேர் தான் எந்த ஒரு குற்ற பின்னணியும் இல்லாம எந்த ஒரு பிரச்சனைக்கும் போகாம ஒரு அப்பாவியா இறந்து போறான். மீதி 70% ஆட்கள் ஏதோ ஒரு ரூபத்துல கூலிப்படையாவோ இல்லை கஞ்சா பழக்க வழக்கமோ இல்லை ஏதோ ஒரு ரீசன்ல அவனுக்கு ஒரு பின்புலம் இருக்கத்தான் செய்யுது, குற்ற பின்புலம்.
இப்போ இந்த ராஜா விஷயத்திலே பார்த்தீங்கன்னா காவல்துறை கூப்பிட்டு வச்சு இந்த திருக்குறளை படிச்சுட்டு விட்டுட்டாங்க இல்லையா? இது காவல்துறைக்கு போதுமான நடவடிக்கையா பாக்குறீங்களா?
இல்லை, நீங்க அந்த வீடியோ எடுத்து பாருங்களேன். அந்த கேக் வெட்டின வீடியோ எவ்வளோ வியூஸ் போயிருக்கு கத்தியை கொண்டு, இந்த திருக்குறள் வாசிச்ச வீடியோ எவ்வளோ வியூஸ் போயிருக்குன்னு பாருங்க. இளைஞர்கள் எதை விரும்புறான்னு உங்களுக்கே தெரியும். காவல்துறை வந்து அந்த விஷயத்தை எப்படி ஹேண்டில் பண்ணணுங்கிறத இன்னும், அதாவது என்னன்னா கடுமையா இருக்கணும், நடவடிக்கை வந்து கடுமையா இருக்கணும்.
கடுமையா கேட்கணும் இல்லையா?
நீங்க கேக் வெட்டுறான், அருவாளை வச்சு கேக் வெட்டுறான், ஒரு ஃபோர்ஸா டைலாக்லாம் போட்டு பண்றாங்க, சந்தோஷம், அதை வியூஸ் எவ்வளோ போகுதுன்னு பாருங்க. அதே இது திருவள்ளுவர் வந்து அதாவது திருவள்ளுவர் வந்து வாழ்க்கைக்கான எல்லா விளக்கத்தையும் கொடுத்துருக்கக்கூடிய அந்த திருக்குறள் 2 அடி திருக்குறளை வாதிச்சிருக்கான். அதை எவ்வளோ பேர் வியூஸ் பார்த்துருக்கான்னு பாருங்க. அப்பவே தெரியும் நம்ம இளைஞர்கள் வந்து எதை விரும்புறான்.
இல்ல அந்த திருக்குறள் படிச்சுட்டா அவன் தெரிஞ்சிருவானா?
அது எப்படி திருந்துவான்? திருக்குறள் படிக்கிறது இப்போ புக்கில் எழுதியிருக்கா, நான் வாசிச்சிடலாம், தெரிஞ்சிருப்பான்.
அப்ப படிக்கிற காலத்தை படிச்சுன்னா அவன் தெரிஞ்சிருப்பான் இல்லையா?
ஆமா, நான் என்ன சொல்றேன், வாதிச்சா மட்டும் வாழ்க்கை கிடையாதுல்ல, வாழணும்ல. இப்போ கீதையை படிச்சிடலாம், பகவத்கீதையை படிச்சிடலாம், பகவத்கீதையை உணர்ந்து வாழ ஆரம்பிக்கணும்ல. அப்போதானே அந்த வாழ்க்கை வந்து கரெக்டா இருக்கும். நான் கீதையை படிச்சுட்டேன் அப்படின்னு சொல்றது மட்டுமே ஒரு முன்னேற்றமா இருக்காதுல்ல என்னோட வாழ்க்கையில.
இப்ப தென் தமிழகத்துல பாத்தீங்கன்னா அந்த ரவுடிசம் பின்புலத்துக்கு பின்னாடி யாராவது வெயிட்டான கைன்னு சொல்லுவாங்க இல்லையா? அது என்ன, யாரு இருக்கா?
எல்லா சமூகத்திலையும் அந்த தலைவர்கள் தான் இதுக்கு பின்னாடி இருக்காங்கன்னு நான் சொல்லுவேன்.
சாதிய தலைவர்கள் தான். காரணம் என்னன்னா, அந்த தலைவர்கள் எனக்கு தெரிஞ்சு 100க்கு 70% மேல எல்லா சமுதாயத்திலும் தலைவர்கள் யாருன்னு பார்த்தா குற்ற வழக்குகளை வந்து தனக்கு பின்னாடி டிகிரி பட்டமா போட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய தலைவர்கள்.
தலைவர்களே.
ஆமா, எல்லா தலைவர்களுக்கும் குற்ற வழக்குகள் டிகிரி பட்டம் போல நீண்டுகிட்டே இருக்கு. அவங்கள தான் அந்த சமூக இளைஞர்களும் கொண்டாடுறோம். அது முதல் தவறு. அந்த தலைவர்கள் இடத்துக்கு வர்றதுக்காக தான் இங்க போட்டி இளைஞர்கள் மத்தியில. ஒரு எம்எல்ஏ பின்னாடி போனா எம்எல்ஏ ஆகணும்னு ஆசை வரும். ஒரு கல்வியாளர் பின்னாடி போனா கல்வியாளர் ஆகணும்னு ஆசை வரும். ஒரு தொழிலதிபர் பின்னாடி போனா தொழிலதிபர் ஆகணும்னு ஆசை வரும். நீங்க சமூகத்தோட இளைஞர்கள் யாரு பின்னாடி நிக்காங்கன்னு பார்த்தா குற்றவாளிகள் பின்னாடி நிக்காங்க. அது நான் அதாவது என்னன்னா, நான் எந்த சமூகத்தையும் குறிப்பிட்டு சொல்லலை, நான் பிறந்த சமூகமா இருந்தா கூட யார் பின்னாடி போறாங்களோ முன்னாடி போறவங்க வழியில போகும்போது அவங்கெல்லாம் பின்னாடி போறது வந்து அப்ப இவர் தான் நமக்கு தலைவர், இவர் எந்த வழியில வந்தாரு, உண்மை அதுதானே. குற்ற வழக்கு இருந்ததுனாலதான் இவர் தலைவர் ஆயிட்டார் அப்படின்னா அவரு தன்னோட குற்ற வழக்குகள்ல இருந்து தன்னை காப்பாத்திக்கிட தனக்கு பின்னாடி ஒரு கூட்டம் இருக்குன்னு காட்டிக்கிறதுக்காக சமுதாயத்தை பயன்படுத்தக்கூடிய ஆட்கள் தான் அதிகம். அதை இது இளைஞர்கள் கூட்டம் அது தெரியாம தன்னோட வாழ்க்கையை இழந்து அந்த சமூகத்தையே கெடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த இளைஞர்கள் கூட்டம் வந்து குற்றவாளிகள் பின்னாடி போகும்போது குற்றம் நிறைந்த இளைஞர்களா அந்த சமூகமே மாறிட்டு இருக்கு. இதுதான் பிரச்சனை.
ரவுடிசத்தை கட்டுப்படுத்த என்ன தீர்வு? அங்க
காவல்துறை காவல்துறையா இருக்கணும், ஜாதிய துறையா இல்லாம காவல்துறையா இருக்கணும். இன்னைக்கு நம்ம நிறைய விஷயங்கள்ல காவல்துறை அதிகாரிகள்கிட்ட பேசும்போது குற்றவாளிகளை நிறைய இடத்துல கைது பண்ண மாட்டாங்க. அந்த வழக்கிற்கு ஏற்ப வழக்கு பிரிவு பதிவு பண்ணி கைது பண்ண மாட்டாங்க. இப்போ என்னன்னா, ஒரு சில இடங்கள்ல குற்றவாளிகளை நேரடியாகவே மாமா மச்சான்னு பேசிக்கிட்டு இருக்க அளவுக்கு, அண்ணன் தம்பின்னு பேசக்கூடிய அளவுக்கு காவல்துறை அதிகாரிகள் சில இடங்கள்ல நான் கண்கூடா பார்த்துருக்கேன். என்னன்னா தன்னோட ஜாதிய பாசத்தால. அதே நேரத்துல ஒண்ணுமே பண்ணியிருக்க மாட்டான், அவனை விரட்டி விரட்டி பிடிப்பாங்க, அவனை காலை கையை உடைப்பாங்க. என்னன்னா அந்த காவல்துறை அதிகாரிகளுக்குள்ள உள்ள ஜாதிய வன்மம் வந்து முற்றிலும் தவிர்க்கப்படணும். என்கிட்ட கேட்டால் நான் அதைத்தான் சொல்லுவேன். காவல்துறை அதிகாரிகள் கண்ணியத்தோட தனக்கான இந்த காக்கி யூனிஃபார்முக்கு தக்கன கண்ணியத்தோட ஜாதிய வன்மம் இல்லாம மத துவேஷம் இல்லாம வேலை பார்க்கணும். அப்படின்னா மட்டும்தான் அது வந்து தடுக்க முடியும். அதே நேரத்தில் இன்னொன்று எடுத்துக்கிட்டா, நீங்க காவல்துறை அதிகாரிகள் ஒரு பிரச்சனை நடக்கு அப்படின்னா கரெக்டான சொல்யூஷனை ஏற்படுத்தணும். ஒரு அப்பாவியை கூப்பிட்டு மிரட்டி நீ அவன், நான் கண்கூடா பார்த்துருக்கேன், அவன் ஏற்கனவே நிறைய கேஸ் வச்சிருக்கான்ப்பா, அவங்ககிட்ட போயிட்டு மல்லு கட்டிக்கிட்டு அப்படின்னு சொல்லி அதாவது காவல்துறையே அவன்கிட்ட ஏன் போய் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க, அவன் கேட்கறத விட்டுட்டு போ, அவன்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்து அவன் வெளியே வந்து உன்னை வெட்டுவான், அவன் வெட்டுவான், வெட்டணுங்கிற எண்ணம் இருக்கா, உள்ள போனா அடிச்சு இவங்க திருத்தணுங்கிறது தான் இது.
காவல்துறை பயப்படுது.
ஆனா அவன் வெளியே வந்து அவனை வெட்டுவான்னு சொல்லி இவங்களே கேஸை வாபஸ் வாங்க வைக்கிற சூழலெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
இது நடந்துகிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள். நீங்க இன்னைக்கும் தென் மாவட்டங்கள்ல ஸ்டேஷன் போனா காவல்துறை அதிகாரிகள் இதை ஓப்பனாவே பேசுவாங்க. சில அதிகாரிகள் அவன் ஒரு வெண்டி போய் அவன்கிட்ட போய் பிரச்சனை பண்ணிக்கிட்டு வச்சுக்கிட்டு அவன் வெளியே வந்தா அடுத்த உனக்கு ஏதாவது பண்ணுவான். காவல் பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது யாரோட வேலை?
காவல்துறையோட.
காவல்துறை. காவல்துறையா இருந்தா இந்த பிரச்சனையே கிடையாதுல்ல. காவல்துறையை பத்தி அவன் கவலைப்படாதனால தானே அடுத்தடுத்து வழக்கெடுக்க தயாராகிறான்.
இதுல அரசியல் தலையீடு எதுவும் இருக்கா?
நிச்சயமா இருக்கு. என்னன்னா நான் சொன்ன அந்த முதல் பாயிண்ட் தான், ஜாதிய தலைவர்கள் அரசியல் தலைவராக மாறுதான். அரசியல் தலைவர்கள் என்ன பண்றான், காவல்துறை அதிகாரிகளுக்கு கட்டளை போடக்கூடிய இடத்துக்கு வந்துடுறான்.
இடத்துக்கு வந்து
தன்னோட ஜாதியை சேர்ந்த இளைஞர்களோ சிறுவர்களோ தப்பு பண்றாங்க அப்படின்னா நேராக காவல்துறை அதிகாரிகளுக்கு ஃபோன் பண்ணி அந்த பிரச்சனையை பேசி முடிங்க, பெருசாக கேஸ் போட வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது ஆட்டோமேட்டிக்காக காவல்துறை தன்னோட இடத்த இதுங்குது, தன்னோட கண்ணியத்திலிருந்து இறங்குறாங்க. அரசியல்வாதிகள் அந்த ஜாதிய துவேஷத்துக்கு வந்துடுறாங்க. அதே போல இளைஞர்களுக்கு வந்து என்னன்னா எது பண்ணாலும் நம்ம தலைவர் பார்த்துக்கிடுவாரு. இது ஒரு செயின் மாதிரி சங்கிலி மாதிரி ஒன்றை தொட்டு ஒன்று போய்கிட்டு இருக்கு. இதுல திருந்தணும்னு நினைச்சா முதல்ல பெரும்பான்மையா இருக்கக்கூடிய இளைஞர் கூட்டம் நமக்கு எது நல்லது, யார் பின்னாடி போகணும்னு பார்க்கணும். ஒரு சமூகம் இருக்கு அப்படின்னா பெரும்பான்மையா இருக்கக்கூடிய இளைஞர் கூட்டம் நம்ம இவர் பின்னாடி போறோம், இவர் என்னவா இருந்தாரு, இப்ப என்னவா இருக்காரு, இவருக்கு என்ன வழக்கு இருக்கு, நம்ம சமுதாய உரிமைக்காக போராடி இருக்காரா, இல்ல அவரோட தனிப்பட்ட லாபத்திற்காக கொலை பண்ணியிருக்காரா. வழக்கு வந்திருக்கு, அதாவது வழக்கு இருக்க எல்லாருமே குற்றவாளி கிடையாது, இது கிடையாது. ஆனா அவருக்கு எதற்காக வழக்கு வந்துச்சு? தன்னோட சமுதாய உரிமைக்காக போராடி வழக்கு எடுக்கிறது வேற, தன்னோட விருப்ப வெறுப்பிற்காக ஒரு கொலையை பண்ணிட்டு உள்ள போறது வேற. இவங்க விருப்ப வெறுப்பிற்காக கொலை பண்ணிட்டு உள்ள போனவங்க, ஒரு இடம் பஞ்சாயத்துல கொலை பண்ணிட்டு உள்ள போனவங்க, பக்கத்து வீட்டு சண்டையில கொலை பண்ணிட்டு உள்ள போனவங்களெல்லாம் நம்ம தலைவராக பாக்குறதுனாலதான் இந்த சமூக சீரழிவு. அடுத்து எடுத்துக்கிட்டா காவல்துறை அதிகாரிகள் இந்த சாதியவாதிகள் வந்து அரசியல் தலைவராக உருவெடுக்கும் போது அவங்க கிட்ட கையை கொடுத்து பழகக்கூடிய விஷயங்கள் வந்து நான் வெளிப்படையாக சொல்லுவேன். அவன் ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் குற்றவாளி, நீங்க தான் அவன் காலை அடிச்சு உடைச்சிருப்பீங்க. இன்னைக்கு அரசியல் தலைவராக வந்துட்டான்னு அவனுக்கு சல்யூட் அடிக்க வேண்டியிருக்கு. உண்மை அதுதானே. நீங்க அன்னைக்கு குறிப்பிட்ட காலத்துக்கு முன்னாடி காலை உடைக்கும் போதே அவனை ஒழுங்கா அடிச்சு துவைச்சிருந்தா அவன் அரசியல் தலைவராகவே வந்திருக்க மாட்டான். இது வந்து என்னோட இது வந்து நான் வெளிப்படையா சொல்லுவேன். ஏன்னா நான் ஒரு ஊர்வலத்தை பார்க்குறேன், ஒரு மிகப்பெரிய ஊர்வலம், அதுல வந்து ஒருத்தர் தலைவரா முன்னாடி வாராரு. அதே தலைவரை எனக்கு தெரியும் காலை உடைச்சி காவல்துறை கூட்டிட்டு போச்சு.
காவல்துறை வந்து நீதிமன்றத்துல ஆஜர்படுத்துறதுக்காக கூட்டிட்டு வந்தது அதே தலைவரை. அந்த தலைவருக்கு என்ன பிரச்சனைனா பக்கத்து வீட்டுக்காரர்கிட்ட சண்டை. இன்னைக்கு எடுத்துக்கிட்டா அவர் வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகத்தோட தலைவராயிருவாரு. அப்போ அந்த வழக்கோட இதெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா வழக்கு இருந்தா போதும்னு நினைக்கான். என்ன வழக்கு, எதுக்காக வழக்கு, சமுதாய நலன் இருக்கா இல்லையா, அதை பத்தி எதுவுமே ஒரு சின்ன அடிப்படை சிந்தனை கூட இல்லாம மழுங்கடிச்சிட்டு அந்த போதை பழக்க வழக்கம். ரெண்டாவது போதை பழக்க வழக்கம் ஒரு கூட்டமா இருக்கணும். இன்னைக்கு எடுத்துக்கிட்டா ரீல்ஸ் நீங்க இன்ஸ்டாகிராம்ல பாருங்க, அதிகமா கூட்டமா இருந்து ரீல்ஸ் போடணும். பிறந்த நாள் பார்ட்டியா கண்டிப்பா கேக்கை வந்து அருவாளை கொண்டு தான் வெட்டணும். அடுத்தால ஒரு ஊர்வலமா அந்த ஊர்வலத்துல கார் ஊர்வலம் போதா அதுல ஒருத்தர் கண்டிப்பா அருவாளை தூக்கி இப்படி காட்டணும். அப்படின்னா மட்டும்தான் அந்த ஊர்வலம் வந்து ட்ரெண்டிங் ஆகும். அமைதியா போயிட்டு நீங்க வந்து தன்னோட உரிமையை சொல்லிட்டு வாங்க, உங்களை யாருமே எதிர்பார்க்க மாட்டாங்க. அந்த சமூகமே உங்களை மதிக்காது. அமைதியா நீங்க வந்து தனிப்பட்ட முறையில ஒரு அரசாங்கத்தோட அதிகாரிகிட்ட போய், எந்த அதிகாரியோ அந்த அதிகாரிகிட்ட போய் தன்னோட கோரிக்கையை சொல்லக்கூடிய தலைவர்கள் இன்னைக்கு கம்மி. ஊர்வலமா போகணும், அருவா தூக்கணும், கத்தி தூக்கணும், மேடையில வந்து உங்க அருவா தான் வெட்டுமா, எங்க அருவா வெட்டாதா, எப்படி அப்படின்லாம் பேசக்கூடிய ஆட்களை தலைவராக பார்க்கக்கூடிய விஷயங்களை தவிர்க்கணும். இளைஞர்களுக்கு நம்ம வைக்கக்கூடிய வேண்டுகோளே அதுதான். வன்முறை வந்து எந்த உரிமையும் மீட்டு தராது, வன்முறை தீர்வும் கிடையாது.
தென் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இளைஞர்களை ரவுடிஸை கையில் எடுத்தனால யாருக்கெல்லாம் பாதிப்பு அதிகமா இருக்கு?
இது நல்ல விஷயம். ஏன்னா நான் அதை எல்லா இடத்துலையும் சொல்லுவேன், ஒருத்தனை வெட்டி கொல்றோம் அப்படின்னா அந்த ஒரு குடும்பம் தான் பாதிக்கும். இந்த தரப்புல, எதிர் தரப்புல ஒருத்தன் இறந்து போறான் அப்படின்னா அந்த ஒரு குடும்பம் தான் மட்டும்தான் பாதிக்கும். இதே இது குற்றவாளி தரப்புல போய் எடுத்துக்கிட்டா ஒரு 10 பேர் குற்றவாளியா வந்துருவான். இந்த 10 குடும்பங்களும் பாதிக்கும். எல்லாரும் இன்னைக்கு சொல்லுவான், இந்த ஒரு தென் தமிழ்நாட்டுல வந்து கொலை நடக்கு அப்படின்னா முதல் கேள்வி என்ன தெரியுமா? வெட்டுப்பட்டவன் எந்த ஆளு, வெட்டினவன் என்ன ஆளு, இதுதான் முதல் கேள்வி. அதுலயும் குறிப்பா நான் சார்ந்த சமூகத்துல தொடர்ச்சியா ஒரு 4 வருஷத்துல ஒரு 10க்கும் மேற்பட்டவர்கள் வந்து படுகொலை செய்யப்படுறாங்க. அப்போ வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகத்துல இருந்தா எங்களுக்கு கொலையும் நடக்குது. அப்போ 2 சமூகத்துக்கு இடையில அப்போ நம்ம சொல்லக்கூடிய இதுல இறந்த எல்லாருமே அப்பாவிகள், எந்த ஒரு குற்ற பின்னணியும் இல்லாத ஒரு மக்கள். அதுலயும் குறிப்பா சொல்ல போனா ஒரு 27 வயசு பையன் தன்னோட மனைவி 4 மாச கர்ப்பமா இருக்கா, அவளை அந்த ஒரு சூழ்நிலை இறந்து போறான். அவன் மேல ஒரு குற்ற வழக்கு கூட கிடையாது. அப்போ வந்து அந்த தரப்புல பார்த்தா அதே வயசுல உள்ள ஒரு 10 பேர் வழக்கு. இந்த குடும்பம், அந்த ஒரு குடும்பம் இந்த தரப்புல கொலையான தரப்புல பார்த்தா அந்த ஒரு குடும்பம் மட்டும்தான் பாதிக்கப்படும். அந்த சைடு பார்த்தா 10 குடும்பம் பாதிக்கப்படுது. அந்த கொலையை கூட கொண்டாடக்கூடிய சமூகமா அந்த தென் தமிழ்நாடு இருக்கு. அதோட அதாவது பின்விளைவு என்னன்னு தெரியாம அவன் வழக்கு எடுத்தாச்சுன்னா அவனுக்கு அடுத்தால வேலை கிடைக்காது. அடுத்தால அவன் வெளியே வந்தோம்னா டெய்லி சாயங்காலம் சரக்கு அடிக்கணும்னா யாரோ ஒருத்தட்ட மாமூல் வாங்கணும். ஒரு 2 நாள் கொடுப்பான். அடுத்தால மாமூல் கிடைக்கலன்னா என்ன பண்ணுவான்னா அடுத்தடுத்த வழக்குகளுக்கு தயாராகிடுவான். அதை அந்த சமூக மக்களும் திருந்தணும்னு நான் சொல்றேன். அந்த ஒருத்தனை குற்ற வழக்கு எடுத்தோன்னா கொண்டாடக்கூடிய அந்த சமூக மக்களும் திருந்தணும். நான் அதை எல்லா இடத்துலையுமே பதிவு பண்றேன். பாதிக்கப்படுறது இந்த பாதிக்கப்பட்ட தரப்புல ஒரே ஒரு குடும்பம் தான். கொலையாளர்ல ஒருத்தர் உயிர் விடுறாருன்னா அந்த ஒரு குடும்பம் தான் பாதிக்கப்படும். திரும்ப திரும்ப சொல்றேன், அந்த கொலை பண்ற தரப்புல 10 குடும்பம் பாதிக்கும். அதோட சீரியஸ்னஸ் தெரியாம இவங்க வந்து அருவா எடுக்கிறது நல்லது, வன்முறை வந்து தீர்வு அப்படின்னு நினைக்காங்க. அது கிடையவே கிடையாது.
இப்போ நீங்க ஒரு விஷயம் சொன்னீங்க இல்லையா, தென் தமிழ்நாட்டுல ஒரு கொலை நடக்குது அப்படின்னா வெட்டியது யார், இறந்தது யார், அப்படி எந்த சமூகம் அப்படின்றது தான் பெரிய டாக்கா ஆகுது அப்படின்னு சொன்னீங்க இல்லையா?
ஆமா,
எதனால அங்க மட்டும் இப்படி ஒரு பெரிய விஷயம் இஷ்யூ ஆக்குறாங்க இது?
அங்க வந்து அந்த தென் தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே பரபரப்பாகவே இருக்கும். ஒரு அதாவது ஆமா ஆமா ஜாதிகளுக்குள்ள நீங்க ஒரு வேலைக்கு எடுக்குன்னா கூட வெளிப்படையா உங்களை நான் ஒரு வேலைக்கு கூப்பிடுறோம் அப்படின்னா கூட என்ன ஆட்கள்னு முதல்ல கட்டுவோம்.
அதுவும் ஜாதிகளுக்குள்ள
நீங்க சொல்லலை அப்படின்னா உங்க ஊர் பேரை கேட்பான், உங்க அப்பா பேரை கேட்பான், ஏதாவது ஒரு ரூபத்துல கேட்பான். கடைசியில வேலைக்கு வச்சதுக்கு அப்புறமும் நீங்க நான் சார்ந்த சமூகம் இல்லாத பட்சத்தில் வேலையை விட்டு அனுப்பிடுவான் ஏதாவது ஒரு காரணத்தை. அந்த அளவுக்கு ஒரு வேலைக்கு எடுக்கிறதுக்கு கூட அந்த அளவுக்கு சாதி சாயம் உண்டு. அந்த ஒரு இது வந்து மக்கள் மனசுல வந்து நான் இன்னைக்கு எல்லா சமூகத்திலையும் நம்ம பழகிட்டு இருக்கோம், எல்லா தலைவர்கள்ட்டையும் பழகிட்டு இருக்கோம். ஆனா நான் சார்ந்த சமூகத்துக்கு போராட தான் செய்தேன். ஆனா என் கூட எல்லாரும் பழகிட்டு இருக்காங்க. இதே சூழ்நிலை எல்லா சமூகத்திலையும் ஒரு பெரும்பான்மையா இருக்கக்கூடிய மக்கள் வந்து அந்த ஜாதிய துவேஷம் அதிகமா இருக்கு. அந்த தென் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எடுத்ததுக்கெல்லாம் ஜாதி. இப்போ நீங்க பார்த்துருப்பீங்க ரீசெண்டா கொலை, ஆணவ கொலை, அது இதுன்னு நிறைய விஷயங்கள் பார்த்துருப்பீங்க. ஆணவ கொலைக்கு ஆதரவா ஒரு தரப்பு, ஆணவ கொலைக்கு எதிராக ஒரு தரப்பு. இப்போ மத்தியஸ்தம் பண்ணதுக்கு, அதாவது எனக்கு பாதிப்பு இல்லைங்கிறதுனால மத்தியஸ்தம் பண்ணதுக்கு ஒரு தரப்பு.
மத்தியஸ்தம் பண்ண ஒரு தரப்பு.
இதே இது எனக்கு பாதிப்பு, நான் அந்த பெண் குடும்பத்தாரோ இல்லை ஆண் குடும்பத்தாரோ பையன் குடும்பத்தாரோ இருந்திருந்தா நான் என்னோட ஸ்டண்ட் வேற அப்படிங்கிற மாதிரியான ஒரு தரப்பு. உண்மை அதுதானே. நான் என்ன சொல்றேன், அது ரெண்டு குடும்பத்துக்கான பிரச்சனை. அவங்க பேசி பார்க்காங்க, முடியல, கொலையாகுது, அது கொலை தீர்வு கிடையாது. அதை வந்து என்கிட்ட கேட்டால் கடந்து போகணும். அதாவது கொலை பண்ணது சரின்னு சொன்னதுனாலேயே கொலை பண்ணது தவறுன்னு சொல்லி ஒரு கூட்டம் தன்னால இன்க்ரீஸ் ஆச்சு. கொலை பண்ணது சரின்னு இவங்க சொல்ல ஆரம்பிச்சதே பெரிய மைனஸ்ன்னு நான் சொல்லுவேன். கொலை பண்ணவனை கொண்டாட ஆரம்பிக்காங்க.
நான் சொல்றது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். கொலையை வந்து ஆதரிக்கிறது வந்து தவறு. நீங்க நான் என்ன சொல்றேன், அதே சமூகத்துல எவ்வளவு படிச்ச கலெக்டர் இருக்காங்க, ஐபிஎஸ் அதிகாரிகள் இருக்காங்க, அவங்கள நீங்க ரோல் மாடலா கூட்டிட்டு வாங்க. அவங்க ரிட்டையர்ட் ஆனதுக்கப்புறம் அவங்கள உங்க ஊர் திருவிழாவுக்கு கூட்டிட்டு வாங்க, இல்ல வழக்கறிஞர் பெருமக்களை கூட்டிட்டு வாங்க, ஆசிரியர் பெருமக்களை உங்க ஊர் திருவிழாவுக்கு கூட்டு வாங்க. நீங்க குற்ற வழக்கு இருக்கவனை கூட்டிட்டு வந்து திருவிழா நடத்தினா, திருவிழா வந்து நீங்க வெளிப்படையா நீங்க தென் மாவட்டங்கள்ல போய் பாருங்க, குற்றவாளிகளுக்கு வந்து குற்றவாளிகளை தான் தலைவராக கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். அதுதான் மிகப்பெரிய மைனஸ். அது வெளிப்படையா நான் சொல்லுவேன். கச்சறிந்த பெருமக்களை நீங்க கூப்பிட்டு வாங்க, அரசியல் ரீதியா உங்க சமூகத்துக்கு போராடிய மக்களை கூட்டிட்டு வாங்க, அரசியல் அங்கீகாரம் மறுக்கப்பட்டிருக்கும், அந்த அரசியலுக்காக குரல் கொடுக்கக்கூடிய தலைவர்களை கூட்டிட்டு வாங்க, அந்த போராளிகளை மதிங்க, அதுக்கு எந்த இடத்துலையும் தவறு இல்லை. ஆனா ஒரு தன்னோட சுயலாபத்துக்காக தன்னோட குற்ற வழக்குகளை போலீஸ் காவல்துறையில பேசி காம்ப்ரமைஸ் ஆகணுங்கிற ஒரே எண்ணத்துல இருக்கக்கூடிய தலைவர்களை கூட்டிட்டு வந்து நீங்க திருவிழா நடத்துனீங்கன்னா, சீஃப் கெஸ்டா கொண்டு வந்தீங்கன்னா, அது வந்து சமூகம் வந்து அந்த மாதிரி தான் போகும்.
தென் மாவட்டத்தில் ரவுடிசமும் அதன் சார்ந்த குற்றங்களும் அதிகரிக்க ஒரு சில காரணங்கள் தான் இருக்கு. படிப்பறிவு இங்கே இன்னும் கொஞ்சம் கம்மியாகவே இருக்கு. அப்படியே படிச்சா போதிய வேலைவாய்ப்பு அந்த மாவட்டத்திலேயே கிடைக்கிறது இல்லை. இதனால தான் இங்கே குற்றங்கள் அதிகரிக்குது அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன டாக் அங்கே இருக்கு. அது உண்மையா?
நீங்க படிப்பறிவு கம்மின்னு சொன்னா நான் ஏத்துக்கிட்டவே மாட்டேன். தென் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் என்கிட்ட கேட்டா படிப்பறிவுலாம் இருக்கு, ஆனா படிக்கக்கூடிய இடத்துலயே அருவா கலாச்சாரம் இருக்கு. இன்னைக்கு சேர்மாதேவின்னு சொல்லி திருநெல்வேலியே சேர்மாதேவி இருக்கு. அங்க ஒரு போன மாசம் 12ஆம் கிளாஸ் படிக்க பையனை சக மாணவிட்ட ஏதோ பேசணுங்கிறக்காக அருவா தூக்கிட்டு போய் வெட்டிட்டான். அது வீட்டு பெரியவங்க நினைச்சிருந்தா பேசி முடிச்சிருக்கலாம், எல்லாம் முடிஞ்சிருக்கலாம். ஆனா அதுக்கு முன்னாடி ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி 8ஆம் கிளாஸ் படிக்கக்கூடிய பையன் தன்னோட ஸ்கூல் பேக்ல அருவா எடுத்துட்டு போறான். அருவா எடுத்துட்டு போயிட்டு சக மாணவனை வெட்டுறான். நீங்க அப்ப படிப்பறிவுலாம் இல்லாம இல்ல, படிப்பறிவு இருக்கு, பட்டய அறிவு இருக்கு, ஆனா மனசுல அந்த வன்மம் இருக்கு. வன்முறைங்கிற வன்மத்தை வந்து விதைச்சிருக்காங்க. அதை வந்து படிப்பறிவுக்கு தக்கனா வேலை வாய்ப்பு இருக்கான்னு கேட்டா நிச்சயமா இல்லை. தென் மாவட்டங்கள்ல எடுத்துக்கிட்டா எல்லாருமே டிகிரி முடிச்சிருக்கான், எல்லாருமே ஒவ்வொரு இதுல வந்து மாஸ்டர் டிகிரிலாம் நிறைய பசங்க வாங்கியிருக்காங்க, எல்லாம் செஞ்சிருக்காங்க. ஆனா அவங்களுக்கு வேலை வாய்ப்புன்னு கேட்டா இல்லாம தன்னோட ஊர்ல ஆடு மாடு விவசாயம், ஒரு பலசரக்கு கடை, காய்கறி கடை, அப்படி இல்லை அப்படின்னா தண்டல்னு சொல்லுவாங்க, சிட்டாவட்டி, அந்த ஃபீல்டு ஒரு பக்கம். இது எதுவுமே இல்லைன்னா ஈஸியான வேலை கஞ்சா தொழில். கஞ்சா அடிக்கக்கூடிய பசங்க கஞ்சா அடிக்க போயிருதான், அவன் வியாபாரம் பார்க்க ஆரம்பிச்சிருந்தான், பெரிய தலைவராக இருந்தான். அதுக்கப்புறம் இதுதான் பிரச்சனை.
அங்க கஞ்சாவை தடுக்க முடியலையா?
கஞ்சா பப்ளிக்கா ஓடுது. இப்போ இதை சொன்னதுனால என் மேல கூட வழக்கு போடலாம், கஞ்சா பிடிக்க விட்டு என் மேல வழக்கு போடலாம். காவல்துறை அவ்வளோ தீவிரமான காவல்துறை, அங்கே இருக்கக்கூடிய காவல்துறை. தென் மாவட்டங்கள்ல எடுத்துக்கிட்டா எல்லா கிராமத்துலேயும் கஞ்சா இருக்கு. அது காவல்துறை அதிகாரிகளுக்கே தெரியும்.
நான் கண் கூட நான் வெளிப்படையா சொல்றேன், கஞ்சா அடிக்கக்கூடிய பசங்க எல்லா கிராமத்துலயும் இருக்கான். எப்படி அடிக்கான்? ஏன்னா அவன் வீட்டுல வளர்த்துக்கிட்டு இருக்கானா? கிடையவே கிடையாது. முழுக்க முழுக்க கஞ்சா பழக்கத்துக்கு முழு காரணம் காவல்துறை அதிகாரிகள் தான். வெளிப்படையா நான் சொல்லுவேன், கஞ்சானால எத்தனை குடும்பம் சீரழிஞ்சிட்டு இருக்கு. இதே காவல்துறை அதிகாரிகள் தன்னோட குழந்தைகளுக்கு கஞ்சா கிடைக்குன்னு தெரிஞ்சா நடவடிக்கை எடுப்பாங்களா, எடுக்க மாட்டாங்களா? கண்டிப்பா எடுப்பாங்கல்ல. இதே இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்களை எடுத்துக்கோங்க, அது தமிழக முதல்வராக இருக்கட்டும், எதிர்கட்சி தலைவராக இருக்கட்டும், எல்லா கட்சியோட தலைவர்களாகவும் இருக்கட்டும், அவங்களோட குழந்தைகளுக்கு கஞ்சா வந்து ஒருத்தன் கொண்டு சப்ளை பண்ண ஆரம்பிச்சிட்டான் அப்படின்னா கண்டிப்பா குரல் கொடுப்பாங்களா இல்லையா?
இதை கண்டிப்பா ஒரு நாள் வேணாம்னு சொல்லுவாங்களா? இது
வேணாம்னு தானே சொல்லுவாங்க. தான் குழந்தை பாதிக்கப்படக்கூடாதுல்ல, எவனோ ஒருத்தன் பாதிக்கப்படட்டு, அதனால நமக்கு வருமானம் வரட்டு. இன்னைக்கு காவல்துறை அதிகாரிகள் வந்து அரசியல்வாதிகள் வந்து காப்பாத்திட்டு இருக்கான் கஞ்சா வியாபாரிகளை. சின்ன சின்ன அரசியல்வாதிகள் அந்தந்த லோக்கல் ஸ்டேஷன்ல நம்ம பையன்தாப்பா விட்டுருப்பா அப்படின்னு சொல்லி காப்பாத்திட்டு இருக்கான். காவல்துறையும் தன்னோட ஜாதி பாசத்தினால விட்டுட்டு இருக்கு. ஆனா நான் என்ன சொல்றேன், தன்னோட குழந்தைகளுக்கு கிடைக்கும் போது இதை வந்து காவல்துறையா இருக்கட்டும், வேடிக்கை பார்ப்பீங்களா?
வேடிக்கை பார்ப்பீங்களான்னு கேக்குறீங்க.
இல்ல இல்ல, தன்னோட அதிகாரத்தை முழுமையா அன்னைக்கு பயன்படுத்துவீங்களா? அரசியல் தலைவர்கள் சட்டமன்றத்துல குரல் கொடுப்பீங்களா? பார்லிமெண்ட்ல குரல் கொடுப்பீங்களா? கண்டிப்பா கொடுப்பாங்கல்ல. காவல்துறை வந்து அன்னைக்கு தன்னோட முழு பலத்தை காட்டும்ல. தன்னோட குழந்தைக்கு ஒருத்தன் கொண்டு கஞ்சா கொடுத்து தன்னோட குழந்தைய சீரழிக்கிறான்னு தெரிஞ்சா கண்டிப்பா அந்த இடத்துல வந்து காவல்துறை வந்து தன்னோட முழு பலத்தையும் காட்டும். காவல்துறை வந்து யாரோ ஒருத்தனுக்கு பாதிக்கப்படுது, அவனுக்கும் சேர்த்தான் நீ போராட, என்னன்னு கேட்டா அவனுக்கும் சேர்த்து தான் நீங்க காவல்துறை. அவனை திருப்பி வெளிப்படையா சொல்லணும்னா உன்னோட குடும்பம் கூட ரெண்டாம் பட்சம், உன் லிமிட்ல இருக்கக்கூடிய அந்த மக்கள் தான் உனக்கு முதல் பட்சம் காவல்துறை அதிகாரிகளுக்கு. ஆனா அதை அந்த மக்களுக்கு வந்து கஞ்சா கிடைக்குது, அதனால சட்டம் ஒழுங்கு சீர்கெடுதுன்னா முதல் பிள்ளையார் சொல்லியது கஞ்சா வியாபாரம். அதை தடுக்கிறதுக்கு நீங்க என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க? உங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய காவலர்களை விட்டு அவங்கள்ட்ட மாமூல் வாங்கினதை தவிர இதுதான் பிரச்சனை. மாமூல் வந்து கரெக்டா போய்கிட்டு இருந்தா எந்த பிரச்சனையும் கிடையாது. நம் பேருக்கு இந்த பார் நடத்தக்கூடிய ஆட்கள்கிட்ட கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க, மாசத்துக்கு 2 கேஸ் கொடுக்கணும். மாசத்துக்கு 2 கேஸ் பார் நடத்தக்கூடிய டாஸ்மாக்ல பார் நடத்தக்கூடிய ஆட்கள் அதாவது கள்ளச்சந்தையில சாராயம் வித்தான் இல்லை அளவுக்கு ஏதோ ஒரு விஷயத்தை காட்டி ஒரு கேஸ் கொடுக்கணும். அந்த மாதிரி கேஸுக்கு நம்பரா ஒரு நம்பர் காட்டுறதுக்காக மட்டும்தானே நீங்க கஞ்சா வழக்குகளை பிடிச்சிட்டு இருக்கீங்க. எப்படி உண்மை அதுதானே? நீங்க வந்து முழு மூச்சா இறங்கி அதுக்கு யார் ஆணி வேறு, எங்க இருந்து சப்ளை ஆகுது, கஞ்சா வழக்குகளை கைது பண்றீங்க, அதுக்கு யார் கொடுத்தா, சப்ளையர் யாரு, எங்க இருந்து வந்தது, யார் டிரான்ஸ்போர்ட்ரு, எது, எந்த ஒரு வழக்கும் எந்த ஒரு விசாரணையும் இல்லாம போயிருது. இதே உங்க பிள்ளைக்கு கிடைக்கி, உங்க பிள்ளைக்கு கஞ்சாவால பாதிக்கப்படுறான், உங்க பெண் குழந்தைகள் பாதிக்கப்படுது, கஞ்சா அடிச்சுட்டு வந்தவன் உங்க பெண் குழந்தைகளை சீன்றான் வைக்கிறான் அப்படின்னா நீங்க வேடிக்கை பார்ப்பீங்களா? காவல்துறை அதிகாரிகள் கண்டிப்பா கிடையாது இல்ல.
அப்ப நீங்க வந்து முழு மூச்சா காவல்துறை வந்து தன்னோட அதிகாரம் என்ன, தன்னோட பணி என்னங்கிறத தெரிஞ்சு வேலை பார்க்கணுங்கிறதான் எங்க என்ன மாதிரியான நடுநிலையான ஆட்களுடைய ஆதங்கம். ஆதங்கம் தான். கோரிக்கையை வந்து நிறைவேறல அப்படிங்கும்போது ஆதங்கமா மாறிடுது.
நடப்பு நிகழ்வு குறித்து பல்வேறு கருத்துக்களை மிக்க மிக்க நன்றி சார்.
நன்றி.